Friends, welcome to Dhana Recipe. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா ஒரு அன்பாக்சிங் வீடியோ தாங்க. மணி சேவிங் பண்ணியிருந்தேன். இது பார்த்திங்கன்னா 10 ருபீஸ் காயினுங்க. இது வந்து நான் எவ்வளோ நல்லா சேவ் பண்ணேன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. அதேமாதிரி புதுசாக பார்க்குறவங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா நிறைய மணி சேவிங் வீடியோலாம் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அதை போயிட்டு பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க கொஞ்சம் மறக்காமல் நமக்கு சப்போர்ட் பண்ணிடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இது பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 10 ருபீஸ் காயின் தாங்க. பாருங்கள் எவ்வளோ காயின் சேர்த்துருக்கேன்னு சொல்லிட்டு. இதில் வந்து வேறு காயினே இருக்காது, எல்லாமே வந்து 10 ருபீஸ் காயின் தான். இந்த காயின் பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 1 இயராக சேர்க்குறேங்க. 1 இயருக்கு மேலே கூட இருக்கலாமே தவிர கம்மியாக இருக்காது. பார்த்திங்கன்னா கரெக்டாக எனக்கு தெரியல, ஆனால் 1 இயர் கன்ஃபார்ம் இருக்குங்க. இது வந்து நான் 10 ருபீஸ் காயின் எப்போல்லாம் கிடைக்குதோ அப்போல்லாம் வந்து நான் மறக்காமல் இதை வந்து எந்த செலவுமே பண்ண மாட்டேன். முடிஞ்ச அளவுக்கு வந்து நான் இந்த காயின் அப்படியே எடுத்துன்னு போயிட்டு உண்டியில் போட்டு வச்சுருவேங்க. எனக்கு வந்து இந்த மாதிரி 5 ரூபா காயினு, 10 ரூபா காயினு, இப்போ வந்திருக்கு இல்லைங்களா 20 ருபீஸ் காயினு, 1 ருப்பி கூட சேர்த்துட்டு வரேன், 2 ருபீஸ் சேர்த்துட்டு வரேன். இது பார்த்திங்கன்னா வந்து 10 ருபீஸ் காயினு. சரி, கொஞ்சம் வந்து இப்போ கஷ்டமாக இருக்குது. இது வந்து ஒரு செலவுக்காக, முக்கியமான ஒரு தேவைக்காக நான் இப்போ வந்து இதை எடுத்துடுறேங்க. இது எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து கவுண்ட் பண்ணி பார்த்துடலாம். இந்த மாதிரி யாரெல்லாம் வந்து காயின்லாம் சேர்க்குறது ரொம்ப பிடிக்கும், யாரெல்லாம் சேர்த்து வச்சுருக்கீங்க, நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டெல்லாம் சேர்த்து வச்சுருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் அதையும் வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். காயின் சேர்க்கறது பிடிக்குமா உங்களுக்கு, நோட்டு சேர்க்கறது பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். நான் வந்து 5 ருபீஸ் காயினும் சேர்த்துட்ருக்கேன். 20 ருபீஸ் இப்போ வந்தது இல்லைங்களா புதுசாக, அந்த காயின் கூட சேர்த்துருக்கேன். அதுவும் பார்த்திங்கன்னா எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். நான் அது வந்து நான் ஒரு சின்ன வீடியோவாக ஒன்று போடலான் இருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 10 ருபீஸ் காயின் மட்டும் வந்து போடலான் இருக்கேன். இந்த மாதிரி வந்து அதிகமாக காயின் என்னை விட வந்து அதிகமாக சேர்த்துருக்கீங்களா அதையும் சொல்லுங்கள். எனக்கு காயின் சேர்க்கறது ரொம்ப பிடிக்கும் நோட்டை விட. ஏன்னா நோட்டாக இருந்ததுன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா எடுத்து செலவு பண்ணிவிடுவோம். காயினாக இருந்தால் வந்து செலவு பண்ண மாட்டோம் அதிகமாக. பார்த்திங்கன்னா காயின் எங்கடா எடுத்துகிட்டு போகிறது அப்படின்னு நினைப்போம். இதே வந்து பார்த்திங்கன்னா நோட்டாக இருந்ததுன்னா டக்குன்னு செலவு பண்ணிவிடுவோம். காயின் வந்து பார்த்திங்கன்னா செலவு பண்ண மாட்டோம். அதனால் காயின் சேர்க்கறது ரொம்பவே நல்லதுங்க. காயினை வந்து சீக்கிரம் செலவு பண்ணுறதுக்கு மனசு வராது. நோட்டாக இருந்ததுன்னா டக் டக்குன்னு எடுத்துன்னு போய் செலவு பண்ணிவிடும். குழந்தைங்களுக்கும் இதை மாதிரி வந்து சேமிக்க சொல்லிக் கொடுங்க. அவங்களுக்கும் வந்து மணி சேவ் பண்ணுறது எப்படின்றத சொல்லுங்கள். இது ரொம்ப நல்ல பழக்கம் குழந்தைங்களுக்கு வந்து நம்ம கற்றுத்தர்றது. கடையில் போயிட்டு வாங்கி சாப்பிடாம இந்த மாதிரி வந்து காசெல்லாம் சேர்த்து வச்சாங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி பழக்கத்தையும் கற்றுக் கொடுங்க. எங்கள் வீட்டில் குட்டீஸுங்க இருக்காங்க இல்லைங்களா, ராக்கி நித்தம், அவங்களும் இதை மாதிரி வந்து கடைக்கெலாம் எங்கேயும் போக மாட்டாங்க. சரி, காசு கொடுத்தோம்னா அவங்களும் வந்து அப்படியே எடுத்து வச்சு உண்டியில் தாங்க போட்டுருவாங்க. இப்போ வந்து எல்லாத்தையும் நான் கவுண்ட் பண்ணிவிட்டு எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறேன்.
இப்போ வந்து எல்லாத்தையும் வந்து கவுண்ட் பண்ணி அடுக்கி வச்சிட்டோம். ஒரு ஒரு லைன்லேயும் பார்த்திங்கன்னா 10 10 காயின் இருக்குது. இது எத்தனை லைன் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு ஒரு இந்த மாதிரி லைன் அடுக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதில் வந்து 10 காயினு அந்த மாதிரி இருக்குது. மொத்தம் பார்த்திங்கன்னா இந்த 3 லைனை விட்டுடுங்க. இதிலேருந்து கணக்கு பண்ணிங்கன்னா 1 2 3 4 5 6 7 7 6 42. அது பார்த்திங்கன்னா 4200 ரூவா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த 3 லைன் இருக்குது இல்லைங்களா, இதில் வந்து 300 ரூவா இருக்குது. அந்த 300 இது பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா இருக்கிறது. இதில் வந்து 8 காயின் இருக்குது, அதனால இதை தனியாக வச்சுருக்கேன். இது வந்து 80 ரூபா இருக்குது, அதை வந்து 80 ரூபா போட்டேன். மொத்தம் பார்த்திங்கன்னா 4580 ரூபா இருக்குது. நம்ம பாருங்கள், வெறும் 10 ரூபா காயின் தான் வந்து சேர்த்து வச்சுருந்தோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா நமக்கு எவ்வளோ அமௌண்ட் வந்திருக்கு பார்த்தீங்களா. இதை நினச்சி கூட பார்க்கல, நம்ம வெறும் 10 ருபீஸ் காயினு அப்படின்னு நினச்சிட்டோம். இதெல்லாம் வந்து சின்ன சின்னதாக நம்ம சேர்த்து வைக்க சொல்ல பார்த்திங்கன்னா கடைசியில் நமக்கு வந்து ஒரு பெரிய பல்கான அமௌண்ட்டு கிடைக்கிது. நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த மாதிரி அமௌண்ட்டு வந்து ஒரு 1000 கணக்கில் சேரும்னு சொல்லிட்டு. ஒரு 1000 ஒரு 2000க்குள்ளே இருக்குன்னு நினச்சேன். ஆனால் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5000 ரூபா கிட்ட நமக்கு வந்து சேர்த்துருக்கோம். 4580 ரூபா. இது மட்டும் இல்லாமல் நான் வந்து 20 ருபீஸ் காயினும் சேர்த்துருக்கேன். 1 ருபி 5 ருபீஸ் இதுவும் சேர்த்துட்டு வரேன். அதெல்லாம் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இப்போ 10 ருபீஸ் அமௌண்ட்டு மட்டும் இவ்வளோ அமௌண்ட்டு நான் வந்து சேவ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி யாரெல்லாம் வந்து சேவ் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நிறைய பேர் வந்து சேமிக்கவே ஆரம்பிக்காத இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ பார்த்து கண்டிப்பாக நீங்களும் வந்து சேமிக்க தொடங்கிடுங்க. இந்த மாதிரி சில்லறை காயின் சேர்க்கறதுனால தான் உங்களுக்கு வந்து பெரிய அமௌண்ட்டு சேமிக்க முடியும். உங்கள் குழந்தைங்களுக்கும் வீட்டில் இருக்கிற குழந்தைங்க எல்லாருக்கும் சொல்லிக் கொடுங்க. குழந்தைங்க வந்து கடைக்கு போகாமல் வீண் செலவு பண்ணாமல் சின்ன வயசுலேருந்தே இந்த மாதிரி வந்து சேமிக்க தொடங்கிட்டாங்கனாலே அவங்களுக்கு வந்து பொறுப்புணர்ச்சி வந்துடும் கண்டிப்பாக. பார்த்தீங்கன்னா இது வந்து நான் ஒரு செலவுக்காக எடுத்திருக்கேன். இது அர்ஜென்ட்டு தேவை, அதுக்காக தான் இன்றைக்கி வந்து நான் இதை வந்து ஒரு டப்பாயில் தான் நான் வந்து சேர்த்து வச்சுட்டு இருந்தேன். உண்டியில் சேர்க்கல, மண்ணுண்டியில். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா 500 ரூபா நோட்டில் வந்து மண்ணுண்டியில் சேமிச்சிருக்கேன். அந்த லிங்க்கு தரேன், பார்க்காதவங்க பாருங்கள். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. புதுசாக பார்க்குறவங்களும் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங்.